நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. சென்னை அரக்கோணம் ரயில் இரும்பு பாதையில் மெயின் லைன் தண்டவாளம் இணைப்பு பகுதியில் கிப்ளிங் போல்டுகள் அகற்றப்பட்டதால் பெரும் பரபரப்பு. சிக்னல் கிடைக்காமல் விரைவு ரயில்கள் நிறுத்தப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த திருவலாங்காடு ரயில்வே நிலையம் அருகே அரிச்சந்திராபுரம் பகுதியில் சென்னை அரக்கோணம் ரயில் இரும்பு பாதையில் நள்ளிரவு 12 மணிக்கு மேல் எக்ஸ்பிரஸ் லைனில் சென்ற ரயில்களுக்கு சிக்னல் கிடைக்காததால் ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டது. உடனடியாக ரயில் நிலைய லைன்மேன் எக்ஸ்பிரஸ் லைன் இணைப்பு பகுதியில் சென்று பார்வையிட்ட போது கிப்ளிங் பகுதியில் இரும்பு போல்டுகள் கழட்டப்பட்டது தெரிய வந்தது. இதனால் அவ்வழியாக சென்ற விரைவு ரயில்களுக்கு சிக்னல் கிடைக்காததால் ரயில்கள் நிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து திருவலாங்காடு அரக்கோணம் ரயில்வே அதிகாரிகளுக்கு லைன்மேன் கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த 50க்கும் மேற்பட்ட திருவள்ளூர் மாவட்ட போலீசார் மற்றும் அரக்கோணம் ரயில்வே போலீசார் தண்டவாளம் எக்ஸ்பிரஸ் லைனில் போல்டுகள் அகற்றப்பட்டுள்ளதை ஆய்வு செய்தனர். மேலும் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பயணிக்கும் தண்டவாளத்தை சீரமைக்கும் பணிகளில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டனர். அதே நேரத்தில் அரக்கோணம் சென்னை ரயில் இரும்பு பாதையில் அதிவிரைவு ரயில்கள் மெதுவாக செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது.